எனக்கு எப்படியாவது பெரிய ஆளாகணும். பிசினஸ் ஐடியா இருந்தா ஏதாவது இருந்தா சொல்லு.
ஐடியா இருக்கு மச்சான், அதுக்கிட்டே வர சொல்லியிருக்கேன். நம்ம ஐடியா அம்பானி இந்த வந்துட்டால மச்சான், வாங்க மச்சான்.
இவர் தான் கிளைண்டா?
ஆமா மச்சான், இவர் தான் கிளைண்ட்.
நிலால போய் நீலாம்ஸ்டாங்கே உட்காந்து யோசிச்சாலும் இப்படி ஒரு பிசினஸ் ஐடியா கொடுக்க முடியாது. ஆனா நான் கொடுப்பேன். ஃபாரின் சரக்கா கட்டிங் ஊத்து ப்ரோ.
ஊத்து ஊத்து.
10,000 இருந்தா போதும். அருமையான பிசினஸ், படுத்துக்கிட்டே சாப்பிடலாம். ஒண்ணுமே இல்லை. நைட் மட்டும் தான் உங்களுக்கு டியூட்டி, 10 to 12 அவ்வளவுதான். ஒரு மணி நேரத்துல நீங்க சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அப்படி என்ன பிசினஸ்?
பேக்ல சரக்கு ஓட்டுறது பண்ணுங்க தலைவா, படுத்துக்கிட்டே சாப்பிடலாம். சரி, அது வேணாமா? 25,000 ரூபா இருந்தா போதும். அருமையான பிசினஸ், எல்லா பிசினஸ். 8 கிராம் 500 ரூபா தங்க ரேட்டுக்கு போய்கிட்டு இருக்கு. பண்ணுவோமா? அதுவும் வேணாமா? இன்னொரு கட்டிங் போட்டுக்குவா. அருமையான ஐடியா சொல்றேன். ஃபைனல் ஐடியா 50,000 ரூபா அடிச்சா ஜாக் பாட்டு தான்.
அப்படி என்ன ஐடியா?
மூக்கு மேட்ரு ஒரு கட்டிங் ஊத்துங்களே. சூப்பர் ஐடியா இருக்கு.
ஐடியா அம்பானி சொல்லிட்டு குடியார கும்பானியை கூட்டிட்டு வந்து.
இவன் தான் பிசினஸ்க்கு ஐடியா கொடுக்க வந்த ஐடியா அம்பானியா? பார்க்க ஜெயிலுக்கு ஆள் பிடிச்சி கொடுக்குற புரோக்கர் மாதிரி இருக்கு. இவன் கூட சேர்ந்து நீங்களும் கழுவின்றாதீங்கடா டேய்.